வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மள் பலர் ஜாப் போஸ்டிங்க ஒரு சலிப்பான வேலையா நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அதை எப்படி ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி கருவியா மாத்துறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். நாம செய்யறது வெறும் Recruitment இல்ல, டேலண்ட் அக்விசிஷன். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெக்ரூட்மெண்ட்னா ஒரு காலி இடத்தை நிரப்புறது. ஆனா டேலண்ட் அக்விசிஷன்னா உங்க கம்பெனிக்கு ஒரு பிராண்டை உருவாக்கி எதிர்காலத்துல என்ன தேவைப்படும்னு யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி திறமையாளர்களை ஈர்க்கிறது. இதுதான் ஸ்மார்ட்டான வழி. பாருங்க, இந்த மேற்கோள் எவ்ளோ சரியா சொல்லுது. ஒரு ஜாப் போஸ்டிங்கிறது வெறும் தேவைகள் லிஸ்ட் கிடையாது. அது உங்க கம்பெனியோட ஒரு மார்க்கெட்டிங் டாக்குமெண்ட். ஒரு திறமையான வேட்பாளர் உங்க கம்பெனிய பத்தி முதன் முதலா தெரிஞ்சுக்கிற இடம் இதுதான். அதனால இது எவ்ளோ முக்கியம்னு நீங்களே பாருங்க. சரி, இன்னைக்கு நாம இந்த அஞ்சு முக்கியமான பகுதிகளை பத்தி பார்க்க போறோம். ஒரு ஜாப் போஸ்டிங்ல எப்படி மாஸ்டர் ஆகுறதுங்கிறதுக்கு இது ஒரு ரோட் மேப் மாதிரி. வாங்க ஒவ்வொன்னா உள்ள போலாம். மொத பகுதிக்குள்ள வந்தாச்சு. ஒரு நல்ல ஜாப் போஸ்டிங் எப்படி ஒரு நிர்வாக வேலையிலிருந்து உங்க கம்பெனிக்கான ஒரு போட்டி நன்மையா மாறுதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, ஒரு நல்ல போஸ்டிங்னால சிறந்த ஆட்களை வேகமா வேலைக்கு எடுக்க முடியும். இதை எப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க போடுற பெரிய பெரிய டேலண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நிஜ உலகத்துல ஒரு கேண்டிடேட்டை முதல் முதலா சந்திக்கிற இடம் எது? இந்த ஜாப் போஸ்டிங் தான். அதனால இத சரியா செய்யறது உங்க முழு ஸ்ட்ராட்டஜிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நாம கொஞ்சம் உளவியலா யோசிக்க போறோம். இன்னைக்கு இருக்கிற திறமையானவங்க ஒரு பொருளை ஆன்லைன்ல வாங்குற மாதிரி தான் வேலையும் தேடுறாங்க. அவங்க ஒரு நுகர்வோர் மாதிரி யோசிக்கிறாங்க. நாமளும் அவங்க இடத்துல இருந்து யோசிக்கணும். அடேங்கப்பா, இந்த நம்பரை பாருங்க. ஒரு கேண்டிடேட் உங்க ஜாப் போஸ்டிங்க பார்த்து அப்ளை பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் வெறும் பதினாலுல இருந்து முப்பது செகண்ட்ஸ் தான். அந்த கொஞ்ச நேரத்துல அவங்கள நீங்க கவர்ந்தாகணும். அப்போ ஒரு நல்ல போஸ்டிங் எப்படி இருக்கணும்? அது கம்பெனிக்கு என்ன வேணும்னு சொல்றத விட வர்ற கேண்டிடேட்டுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லணும். அவங்க வளர்ச்சி, அவங்க செய்ய போற தாக்கம், வேலையில கிடைக்க போற நெகிழ்வுத்தன்மை, இதெல்லாம் பத்தி பேசுங்க. அவங்க மனசுல இருக்கிற ஒரே கேள்வி, எனக்கு இதுல என்ன இருக்கு என்பதுதான். இந்த டேட்டா பொய் சொல்லாது பாருங்க. வெறும் தேவைகளை மட்டும் பட்டியலிடுற போஸ்டிங்கை விட வளர்ச்சி வாய்ப்புகள், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பத்தி பேசுற போஸ்டிங்க்கு திறமையானவங்க மூணு மடங்கு அதிகமா அப்ளை பண்றாங்களாம். இது எவ்ளோ பெரிய வித்தியாசம்! சரி, இப்போ நாம நேரடியா விஷயத்துக்கு வருவோம். ஒரு வெற்றிகரமான ஜாப் போஸ்டிங்க எப்படி உருவாக்குறது, அதுக்கான அத்தியாவசியமான கூறுகள் என்னென்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல ஜாப் டைட்டில். தயவு செஞ்சு code ninja, marketing rock star மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க. அது கூகுள்ல தேடுறவங்களுக்கும் கிடைக்காது, சீரியஸான ப்ரொஃபஷனல்ஸையும் ஈர்க்காது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜர் மாதிரி தெளிவான, எல்லோருக்கும் புரியுற டைட்டில பயன்படுத்துங்க. இந்த லூ அட்லர் முறை ஒரு சூப்பரான டெக்னிக். வெறும் ஸ்கில்ஸ லிஸ்ட் பண்றதுக்கு பதிலா வேலைய ஒரு சவாலா மாத்துங்க.
உதாரணத்துக்கு, ஆறு மாசத்துல எங்க ரிப்போர்ட்டிங் சிஸ்டம இருபது பர்சன்ட் வேகமாக்குவீங்கன்னு சொன்னா சாதிக்கணும்னு நினைக்கிற திறமையாளர்கள் நிச்சயம் ஈர்க்கப்படுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், கவனிங்க. சில பேர் ஜாப் போஸ்டிங்ல இருக்கிற நூறு சதவீத தகுதியும் தங்களுக்கு இருந்தாதான் அப்ளை பண்ணுவாங்க. அதனால கட்டாயம் தேவைங்கிற லிஸ்ட்ல மூணுல இருந்து அஞ்சு முக்கியமான விஷயங்களை மட்டும் வைங்க. மத்ததெல்லாம் இருந்தா நல்லதுன்னு ஒரு தனி செக்ஷன்ல போடுங்க. அப்போதான் நிறைய பேர் தயங்காம அப்ளை பண்ணுவாங்க. ஓகே, அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். நம்ம பயன்படுத்துற மொழி, அதுல தெரியாம வர சார்பு நிலை, இதெல்லாம் எப்படி நம்பிக்கைய உருவாக்குது அல்லது உடைக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா, நம்ம பயன்படுத்துற சில வார்த்தைகள் நமக்கு தெரியாமலேயே ஒரு பாலினத்தவரை கவர்ற மாதிரியும் இன்னொரு பாலினத்தவரை விலக்குற மாதிரியும் இருக்கலாம். இந்த டேபிள்ல பாருங்க. ஆதிக்கம், போட்டி மாதிரியான வார்த்தைகளுக்கு பதிலா ஒத்துழைப்பு, ஆதரவு மாதிரி நடுநிலையான வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. இதுக்கு சில டூல்ஸ் கூட இருக்கு. எல்லோரும் தெரிஞ்சுக்க விரும்புற ஒரு விஷயத்த பத்தி பேசுவோம், சம்பளம். உங்க ஜாப் போஸ்டிங்ல சம்பள வரம்ப வெளிப்படையா சொல்றது கேண்டிடேட்ஸ் மத்தியில நம்பிக்கைய வளர்க்கும். சட்டப்படி கட்டாயம் இல்லைனாலும் சரி, சம்பளத்தை மென்ஷன் பண்றது மூலியமா உங்களுக்கு அதிக தகுதியான விண்ணப்பங்கள் வரும்னு ரீசர்ச் சொல்லுது. சட்ட ரீதியா ஒரு சின்ன எச்சரிக்கை. டிஜிட்டல் நேட்டிவ் மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அது வயதை பத்தின பாகுபாடா பார்க்கப்படலாம். அதே மாதிரி ஒரு ஆபீஸ் வேலைக்கு தேவையில்லாத உடல் தகுதிகளை பத்தி பேசுறதையும் தவிர்க்கணும். நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது ரொம்ப முக்கியமானதும் கூட. நாம கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு சூப்பரான ஜாப் போஸ்டிங்க எப்படி சரியான ஆட்கள் கிட்ட கொண்டு சேர்க்கிறது, அப்புறம் அதை எப்படி தொடர்ந்து மேம்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நீங்க உலகத்திலேயே சிறந்த ஜாப் போஸ்டிங் எழுதினாலும் அது யார் கண்ணுலயும் படலேனா பிரயோஜனம் இல்ல. அதனால கொஞ்சம் எஸ்இஓ பத்தி பேசுவோம். ஜாப் டைட்டில், மொத பேரா, ஸ்கில் செக்ஷன்ல முக்கியமான கீவேர்ட்ஸ் போடுங்க. முக்கியமா அறுபது பர்சன்ட் தேடல்கள் மொபைல்ல தான் நடக்குது. சோ உங்க போஸ்டிங் மொபைல் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். இந்த ஒரு நம்பரை நீங்க கண்டிப்பா ட்ராக் பண்ணணும். அதாவது உங்க போஸ்டிங்க பாக்குற எத்தனை பேர் அப்ளை பண்றாங்கன்னு. இந்த விகிதம் ரொம்ப கம்மியா இருந்தா உங்க போஸ்டிங்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒன்னு அது ஈர்க்கிற மாதிரி இல்ல, இல்லனா தேவைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் பெட்டரா ஆகிறதுக்கு ஒரு சூப்பர் சிம்பிள் வழி வேணுமா? புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க கிட்ட கேளுங்க. எங்க ஜாப் போஸ்டிங்ல எதை பார்த்துட்டு அப்ளை பண்ணீங்கன்னு கேளுங்க. அவங்க சொல்ற பதில வச்சு உங்க அடுத்தடுத்த போஸ்டிங்ல இன்னும் சூப்பரா மாத்தலாம். ஆக இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். உங்க ஜாப் போஸ்டிங் ஒரு சாதாரண அறிவிப்பு இல்ல, அது உங்க கம்பெனிக்கான ஒரு முக்கியமான போட்டி நன்மை. இறுதியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க பயன்படுத்துற ஜாப் போஸ்டிங்கள் உங்க கம்பெனிய பத்தி, அதோட கலாச்சாரத்தை பத்தி உண்மையில என்ன சொல்லுது?